ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திங்கக்கிழமை சோமவார பௌர்ணமி. நாளைக்கு இரவு 8 to 9 மணிக்கு நான் சொல்ற அந்த 3 பொருளை மட்டும் ஒன்னா சேர்த்து பீரோவில் வச்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும், ஒவ்வொரு 10 ரூபாயும், 20 ரூபாயும், 30 ரூபாயும் 10 கோடியா மாறும். 20 கோடி, 30 கோடி, 50 கோடின்னு பெரிய கோடி சொன்னா மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதே மாதிரி இது புரட்டாசி மாதத்துல வர பௌர்ணமி, சரிங்களா? புரட்டாசி மாதம்ன்றது வந்து பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதத்தில் தான் சனி பிரதோஷமும் வருது. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம்ன்றது வந்து நவராத்திரி வழிபாடும் புரட்டாசி மாதத்தில் தான் வந்தது. அப்படிப்பட்ட அத்தனை சிறப்புகளுக்கும் உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. நாளைக்கு இரவு 8 to 9 மணிக்கு அல்லது இந்த பௌர்ணமி திதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்துலயாவது நான் சொல்ற இந்த 3 பொருளை மட்டும் ஒன்னா சேர்த்து உங்க பீரோல வச்சு பாருங்க. உங்களுடைய பீரோ முழுவதும் பணத்தால் நிரம்பி வழியும். அதே மாதிரி தங்கத்தால் நிரம்பி வழியும், சொத்துக்கள் நிரம்பி வழியும். சொத்துக்கள்ன்றது அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பட்டா சிட்டாலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதால நிரம்பி வழியும். வெள்ளி பாத்திரங்களால் நிரம்பி வழியும். அதே மாதிரி வந்து பட்டு புடவை, பட்டு வேட்டி, சட்டை, இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆடைகளால் வந்து உங்க பீரோ வந்து நிரம்பி வழியும். அத்தனை செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய இந்த 3 பொருளை மட்டும் நாளை தினத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நினைச்சு நீங்க ஒன்னா சேர்த்து வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும், ஒவ்வொரு 10 ரூபாயும், 20 ரூபாயும், 30 ரூபாயும் 30 கோடியா மாறும், 40 கோடியா மாறும், 50 கோடியா மாறும். உங்க வாழ்க்கையில பெரிய கோடி சொன்னா மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மாசத்துலயுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் எதுனா பௌர்ணமி தான். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி 1000 மடங்கு 10,000 மடங்கு அதிகமாக இருக்கும், சரிங்களா? நார்மலாக இருக்கிறத விட அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி இந்த பூமியில 1000 மடங்கு 10,000 மடங்கு அதிகமாக இருக்கும். நம்ம என்ன வேணும்னு நினைச்சாலே அது அப்படியே நடக்கும், சரிங்களா? அது வந்து நம்மளை தேடி வரும். அது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் உடனே நடந்துடும். அது பெரிய விஷயமா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அது நேரத்தை எடுத்துக்கும். உதாரணத்துக்கு ஒரு வேலை வேணும்பா, ரொம்ப கஷ்டப்படுறோம், ஒரு வேலை கிடைச்சுன்னா போதும் அப்படின்னா வேலைலாம் உடனே கிடைச்சிரும். அதே மாதிரி திருமணம் ஆகலப்பா, அதெல்லாம் உடனே நடந்துடும். சின்ன கடன் இருக்கு, அதெல்லாம் உடனே வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி லோன் இருக்கு, அந்த மாதிரிலாம் அதெல்லாம் உடனே அடைஞ்சிரும். ஆனால் மிகப்பெரிய விஷயம் இருக்கு இல்லையா, நான் வந்து ஒரு பெரிய பணக்காரனாக மாறணும், பெரிய வீடு கட்டணும், அதிகமாக சொத்து வாங்கணும், அதிகமாக தங்கம் வாங்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெரிய கோரிக்கை. கோடிக்கணக்கில் கடன் இருக்குப்பா, இதெல்லாம் பெரிய கோரிக்கை. இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் வர அந்த பௌர்ணமி வந்து இதுக்கு பேர் வந்து சோமவார பௌர்ணமி. ஏன்னா திங்கள்ன்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த நாள், ஞாயிற்றுக்கிழமைன்றது வந்து சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதே மாதிரி இந்த பௌர்ணமி வந்து திங்கக்கிழமையில வர்றதால இதுக்கு பேர் வந்து சோமவார பௌர்ணமி. இந்த திங்கக்கிழமையில தான் சந்திர பகவான் வந்து சிவபெருமான்கிட்ட இருந்து தன்னுடைய முழு உருவத்தையும், சரிங்களா, அழகான அந்த பொலிவான அந்த உருவத்தையும் வந்து சிவபெருமான்கிட்ட இருந்து வரமா வாங்கினதுனால தான் இந்த திங்கக்கிழமை. அதனால தான் சந்திர பகவான் எப்பயுமே வந்து திங்கக்கிழமை சிவபெருமானை வந்து வழிபடுவார். அப்படிப்பட்ட சிவபெருமான் திங்கக்கிழமையில யாரு என்ன கேட்டாலும் அதை கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே கொடுத்துருவாராம், சரிங்களா? சிவபெருமான் வந்து சந்திர பகவானுக்கு எப்படி அவருடைய அத்தனை ஆசையை வந்து வரமா கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த திங்கக்கிழமை அன்னைக்குன்றது வந்து சந்திர பகவான் வந்து சிவபெருமானை வழிபடக்கூடியனால அதுக்கு பேர் வந்து சோமவார வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த திங்கக்கிழமையில வந்து நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்ம என்ன கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே கொடுத்துருவாராம், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த திங்கக்கிழமையில இந்த பௌர்ணமி வருது. புரட்டாசி மாதத்துல வர பௌர்ணமி அப்படின்னு ஏகப்பட்ட விசேஷத்தோட வருது. நான் சொல்ற இந்த ஒரு 3 பொருளை மட்டும் ஒன்னா சேர்த்து வைங்க. இந்த பௌர்ணமி திங்கக்கிழமையில ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமையில முடியுது. திங்கக்கிழமையில வந்து மதியம் வந்து நீங்க காலையில 11:42, அதாவது திங்கக்கிழமை காலையில 11:42 ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை 9 மணி காலையில 9:50 முடியுது, சரிங்களா? திங்கக்கிழமை காலையில 11:42 ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை காலையில வந்து 9:50 வந்து முடியுது. இந்த இடைப்பட்ட நேரத்தில், சரிங்களா, அல்லது திங்கக்கிழமை இரவு 8 to 9 மணி நான் சொல்கிற இந்த 3 பொருளை மட்டும் நீங்கள் ஒன்றா சேர்த்து பீரோவில் வச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கள் ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கள் இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கள் ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கள் செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனை நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும். ஒரே நாளில், ஒரே வாரத்தில், ஒரே மாதத்தில் உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் வாழ்க்கையை ஓஹோன்னு மாறும். உதாரணத்துக்கு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில, சரிங்களா, ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. ஆனா இந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த 3 பொருளையும் ஒன்னா சேர்த்து வச்ச பிறகு அவர் வாழ்க்கையில ஒரே வாரத்துல அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், மிகப்பெரிய அதிசயத்தை என்கிட்ட சொன்னாரு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அதே மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த பொருளை மட்டும் நீங்க ஒன்னா சேர்த்து வச்சு பாருங்க. கடந்த காலத்துல, சரிங்களா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிருக்கலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில எல்லாருமே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அவங்ககிட்ட இருந்து போயிருக்கும். அதாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தான் அது. ஆனால் அவங்கள விட்டு அது கை நழுவி போயிருக்கும். அது வந்து சொத்தோ அல்லது வேலையோ திருமணமோ எதுவாக இருந்தாலும் சரிதான், எல்லாருமே ஏதாவது ஒன்று ரெண்டு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ மிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க அலட்சியத்தாலேயோ இல்லை சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றதாலேயோ இல்லை அடுத்தவங்க பேச்சை கேட்டவங்க கூட அந்த மாதிரி ஆயிருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இழந்திருந்தா கூட இந்த பொருளை ஒன்றா சேர்த்து வச்சு பாருங்கள், நீங்கள் இழந்தது உங்களுக்கு திரும்ப வரும். ஒருவேளைப்பா திரும்ப வரல அப்படின்னா அதை விட பெஸ்ட்டாக வரும், அதை விட பெஸ்ட்டாக வரும். உதாரணத்துக்கு நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், அவர் வந்து ஒரு வேலையில் இருந்தார், சரிங்களா? அந்த வேலையிலேருந்து நல்லா தான் இருந்தார். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து கொஞ்சம் ஒரு சேமிப்பு பணம் வச்சுருந்தார். அவர்கிட்ட ஒரு இடம் ஒன்று இருந்தது. அந்த இடத்துல வந்து வீடு கட்டலான்னு பார்த்தாரு. ஆனால் வந்து அந்த நேரத்தில் வந்து சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக கட்டிக்கலான்னு அப்படியே விட்டுட்டாரு. அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே வந்து அவருக்கு வேலை போயிட்டுது. வேலை போன பிறகு வந்து அப்புறம் அந்த செலவுக்கெலாம் அவர் வச்சிருந்த பணத்தை வச்சு செலவு பண்ணிட்டார். அந்த வீடு கட்டுறதுக்கு வச்சிருந்தார் பார்த்தீங்களா, அதை வச்சு செலவு பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து வந்து அந்த பணமும் செலவாகி போச்சு. அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேலை தேடி தேடி பார்க்குறாரு, கிடைக்கல, சரிங்களா? அப்போ வந்து அவர் என்ன பண்ணார்னா, நம்ம இந்த பணம் வச்சிருக்கிறப்ப வந்து நம்ம வீடு கட்டியிருந்தா நம்ம ஒரு சொந்த வீட்லேயாவது இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் இருந்தார். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய மனைவி வந்து இந்த 3 பொருளை ஒன்றா சேர்த்து பீரோவில் வச்சாங்க. என்னன்னா, துவரம் பருப்பு, பச்சரிசி, வெள்ளி நாணயம், இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து பீரோவில் வச்சாங்க. வச்ச ஒரே வாரத்தில் அவர் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை வந்து என்னன்னா, ஒரு வாரத்தில் வந்து அவங்க அதாவது வச்சு ஒரு 4-5 நாள்லேயே அவங்களுடைய சொந்தக்காரங்க திருமணம் ஒன்று, ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் அவங்க ஊர்லேருந்து இவங்க வந்து போகிறாங்க. அந்த திருமணத்துக்கு போயிட்டுருக்காங்க. போகும்போது ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி இந்த கம்பெனிலேருந்து நாங்கள் இப்போ ஃபோன் பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதாவது சாயங்காலமாக வருது, சரிங்களா? நாளைக்கு கல்யாணம், அதுக்கு சாயங்காலமாக கிளம்பி போகிறாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் இல்லையா, அதனால் முதல் நாளே போயிடலான்ட்டு போகிறாங்க. அப்போ ஃபோன் வருது, இந்த மாதிரி நாளைக்கு வந்து இந்த கம்பெனியில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபோன் வருது. அவர் என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறது, நம்ம தான் திருமணத்துக்கு போகிறோமே, எங்கே போகிறது அப்படின்னு அவர் விட்டுறாரு. ஆனால் அவரோட மனைவி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போய் தான் ஆகணும்னு சொல்லி அவரை கம்பல் பண்ணி போக வைக்கிறாங்க. போன பிறகு இவரும் வந்து ரொம்ப விருப்பம் இல்லாமல் போகிறாரு. ஆனால் அந்த வேலை அவருக்கு கிடச்சிடுது, சரிங்களா? அந்த வேலை அவர் போனார் பார்த்தீங்களா, அந்த வேலை கிடச்சிடுது. அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஏற்கனவே அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை விட வேற ஒரு இடத்துல நல்ல இடமா, நல்ல பெரிய இடமா வாங்கி பெரிய வீடு கட்டாங்க. எப்படின்னா வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிது. அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருந்தாங்க. அதை வச்சு பெரிய வீடு, கோடிக்கணக்கில் பணம், பெரிய காரு, இன்னைக்கு வேற லெவலில் இருக்காங்க, சரிங்களா? அப்போ வந்து நினச்சாங்க, நல்ல வேலை அந்த வீடு கட்டினா நம்ம ஒரு சொந்த வீடு தான் இருக்குன்ட்டு நம்ம அதே மனநிலையில் இருந்திருப்போம். நம்ம வந்து சொந்த வீடு கட்டாததுனால தான் போச்சு, அதனால தான் நம்ம இவ்வளோ பெரிய வீட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்ட்டு அதை நினச்சி அவங்க சந்தோஷம் தான் பட்டாங்களாம். அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னால் ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்கள் கை நழுவி போயிருந்தாலோ, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது உங்களுடைய அலட்சியத்தால் விட்டு இருந்தாலோ, அதை விட அது திருமணமாக இருந்தாலும் சரிதான். இப்போ உதாரணத்துக்குப்பா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொண்ணை வந்து நீங்கள் லவ் பண்ணீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு கிடைக்கல, இதை மட்டும் வச்சு பாருங்கள், பெஸ்ட்டான பொண்ணு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. நல்ல வேலை எப்பா நான் காதலிச்ச பொண்ணை விட என் கல்யாணம் நான் பண்ணிக்கின பொண்ணு சூப்பர் பொண்ணு, எல்லாத்துலேயும் அழகுலையும் சரி மற்ற குணத்துலேயும் சரி மகாலட்சுமி மாதிரி இருக்கான்ட்டு, நல்ல வேலை எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆனதே நல்லது தான் அப்படின்னு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்னாலும் அது உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த சோமவார பௌர்ணமின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. நான் சொல்கிற அந்த மூணு பொருளை மட்டும் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் மட்டும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம், ஆர்வம் அதை விட முக்கியம், முயற்சி அதை விட முக்கியம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம நம்பிக்கை இல்லாமல் இதை செய்யக்கூடாது. நீங்கள் வந்து இதை மட்டும் பண்ணிட்டு முயற்சி பண்ணுங்கள், அதுக்கான பலன் வந்து மலையளவுக்கு வித்தியாசம் இருக்கும். அதனுடைய பலன் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பலன் வந்து அதனுடைய வித்தியாசம் வந்து மலையளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். அதுக்கு அந்த 3 பொருள் என்னன்னா, துவரம் பருப்பு, அதாவது திங்கள்ன்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த நாள், திங்கள் சந்திரனுக்கு உகந்த தானியம்னா பச்சரிசி. அதே மாதிரி செவ்வான்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள், முருகனுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் வந்து துவரம் பருப்பு. சரிங்களா? அதே மாதிரி அந்த பௌர்ணமி வந்து வெள்ளி மாதிரியே இருக்கும். அப்படியே சும்மா அந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயத்தை பார்த்தா எப்படி இருப்போம், அதே மாதிரியே இருக்கும். வெள்ளி நாணயம், பச்சரிசி, துவரம் பருப்பு, வெள்ளி நாணயம். ஒருவேளை வெள்ளி நாணயம் இல்லைன்னா 2 ரூபா நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஏன் தெரியுமா? 2ன்றது சந்திரனுடைய நம்பர். சரிங்களா? ஏன்னா சந்திர பகவான் வந்து மனக்காரகன், தனக்காரகன், மனசுக்கும் பணத்துக்கும் சொந்தக்காரரு சந்திர பகவான். சந்திர பகவானை யார் வழிபடுறாங்களோ அவங்க தெளிவாக ஆரோக்கியமாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. அதேமாதிரி பணத்தில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த 2 ரூபா நாணயம், துவரம் பருப்பு, பச்சரிசி, வெள்ளி நாணயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 ரூபா நாணயத்தை மூணுத்தையும் வந்து ஒன்றா வச்சு அந்த சந்திரனுடைய வெளிச்சத்தில், அதாவது இரவு 8 to 9 மணி அந்த சந்திரகோரை அல்லது வந்து இந்த பௌர்ணமி திதி இருக்குது பார்த்தீங்களா, திங்கக்கிழமை காலையில் 11:42 ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலையில் 9:50 முடியுது பார்த்தீங்களா. இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அதை வந்து வெளிச்சத்தில் வச்சு ஓம் கம் கணபதே நமக்கிட்ட விநாயகரோட நாமத்தை சொல்லுங்கள். அதுக்கடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை அழைங்க, ஓம் ஐயனாரே நமக்கு, உங்கள் குலதெய்வம் பேர் ஏதாவது சொல்லுங்கள். அதுக்கடுத்து வந்து ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு 27 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு 27 முறை சொல்லிட்டு, ஏன்னா சந்திரனுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்குது. சரிங்களா?
அதுக்கடுத்து வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நம்ம கண்டு ஒரு 11 முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை, அது எதுவாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இது பண்ணுங்கள். சின்ன கோரிக்கைகள் உடனே கிடச்சிரும். நான் உதாரணத்துக்கு வேலை, திருமணம், சின்ன கடன்கள் இதெல்லாம் உடனே அடைஞ்சிரும். சரிங்களா? பெரிய கடன்பா, ரொம்ப பெருசாக இருக்குது கடன், அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் கண்டிப்பாக அடைஞ்சிரும். சரிங்களா? நம்பிக்கையோடு பண்ணுங்கள், ஆர்வத்தோடு பண்ணுங்கள். முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. சந்திர பகவான் வந்து தனக்காரகன், மனக்காரகன், பணத்துக்கும் நம்ம மனசுக்கும் சொந்தக்காரர். அதேமாதிரி நாளை தினம் வந்து சிவ வழிபாடும் பண்ணுங்க முடிஞ்சதுன்னா. ஏன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே கூட பண்ணுங்கள். வீட்டிலேருந்தே கூட ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சிவபெருமான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை அப்படியே கொடுத்துருவார். இந்த உலகத்தில் என்ன வேணும்னு கேட்டாலும் நம்பிக்கையோட கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு மாற்றம் வரும். இந்த 3 பொருளை ஒன்றா சேர்த்து வைங்க. அதுக்கடுத்து இதை எப்போ மாற்றினா ஒரு 6 மாதம் கழிச்சு இந்த துவரம் பருப்பையும் பச்சரிசி மட்டும் மாற்றிட்டு அந்த நாணயத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வர பௌர்ணமி அன்னைக்கு அதேமாதிரி துவரம் பருப்பையும் பச்சரிசியும் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு நீங்கள் பீரோவில் வைங்க. அத்தனை செல்வமும் உங்கள் பீரோலேருந்து நிரம்பி வழியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.
I just deleted ChatGPT and Claude and Gemini.